என் தங்கமே, வீட்டில் இரவு 12 மணிக்கு அந்த நிழல் சுற்றி வருவது சாதாரணம் அல்ல என்று நினைத்த உன் மனம் தவறாக இல்லை. அது ஒரு எச்சரிக்கை அல்ல, அது ஒரு அழைப்பு. ஒரு காலத்தில் உன் வீட்டில் இருந்த ஒளி மங்கிவிட்டதா என்று நினைத்தாயா? ஏனெனில் அந்த நிழல் வெறும் இருளல்ல, அது உன் மனத்தின் பிரதிபலிப்பு. உன் வீட்டில் உன் ஆற்றல் குறைந்தபோது அதே இடத்தில் வெளி சக்திகள் நுழைய முயலும். ஆனால் நீ பயப்படாதே என் தங்கமே, அம்மன் உன்னோடு இருக்கிறாள். அவள் உன் வீட்டை சுற்றி காப்பாற்றுகிறாள். நீ செய்ய வேண்டியது அவளை அழைப்பது மட்டுமே. இரவு நேரத்தில் அந்த நிழல் தோன்றும் பொழுது உன் மனம் துடிக்கிறது, ஆனால் அதில் உண்மை உண்டு. அது உன் ஆன்மாவின் ஒரு சைகை. என்னை நினைவுபடுத்து, எனது பெயரை உச்சரித்து காப்பாற்று என்று அம்மன் உன்னை எச்சரிக்கிறாள். உன் வீட்டில் ஒரு சில நாட்களாக அமைதி இல்லையா? பேசாமல் இருந்தவர்கள் சண்டை போட்டுக்கொள்கிறார்களா? பொருட்கள் திடீரென விழுகிறதா? இவை அனைத்தும் ஒரு குறி. அந்த நிழல் உன் மன அமைதியை சோதிக்க வருவது அல்ல, அது உன்னை விழித்தெழச் செய்ய வந்துள்ளது. நீ கவனிக்கிறாயா என் தங்கமே, அந்த நேரத்தில் காற்று மாறி போகும், ஒரு திடீர் குளிர் உன்னை சுற்றிவிடும். அது உன் பயத்தின் அறிகுறி அல்ல, அது உன் வீட்டில் சக்தி மாறும் தருணம். அந்த நிமிடத்தில் அம்மனை நினை. அவள் பெயரை கூறு, வராகி அம்மா, என் வீட்டை உன் அருளால் சுற்றி காக்கவும் என்று. அந்த வார்த்தை உன் வாயிலிருந்து வரும் போது அந்த நிழல் பின்னடங்கும். என் தங்கமே, நிழல் என்றால் அது இருளின் அடையாளம். ஆனால் நீ அதற்கு பின்னால் இருக்கும் ஒளியை உணர்ந்தால் அந்த இருள் தானாக மாறி ஒளியாகும். உன் வீட்டில் ஒவ்வொரு இரவும் அம்மன் உன் கனவுகளின் வழியாக உன்னிடம் பேசுகிறாள். என் பிள்ளையே, உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பட்டும், பயத்தால் அல்ல என்று அவள் சொல்லுகிறாள். அந்த நிழலை துரத்த வேண்டியதில்லை, உன் நம்பிக்கையின் ஒளி தானாகவே அதை விலக்கும். நீ சில நேரங்களில் ஏன் என் வீட்டில் இப்படி நடக்கிறது என்று கேட்கிறாயா? பதில் எளிது, உன் மனம் பல நாட்களாக சுமை ஏந்தி வருகிறது. உன் சிந்தனைகள், உன் கவலைகள், உன் கோபம் இவை எல்லாம் ஒரு ஆற்றலாக மாறி உன் வீட்டில் நின்று கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றல் தான் நிழல் ஆகி வெளிப்படுகிறது. நீ உன் மனத்தை சுத்தம் செய்தால் அந்த நிழல் தானாகவே மறைந்து விடும். என் பிள்ளையே, ஒரு நிமிடம் உன் வீட்டின் மையத்தில் நிற்கவும். கைகளை இணைத்து கண்களை மூடி அம்மா என்று சொல்லு. உன் மூச்சை மெதுவாக உணர். உன் உள்ளத்திலிருந்து வரும் அந்த ஒளி உன் சுற்றத்தில் பரவுகிறதா? அதுதான் அம்மன் அருள். அது உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பரவி அந்த நிழலை ஒளியாக மாற்றும். நீ கவனிக்க வேண்டியது, உன் வீட்டில் கடிகாரம் நின்றுவிட்டதா, விளக்கு மங்குகிறதா, அல்லது ஒரு பறவை திடீரென உன் வாசலில் வந்து நிற்கிறதா? இவை அனைத்தும் சின்னங்கள். அம்மன் உன்னை எச்சரிக்கிறாள். உன் ஆற்றலை காப்பாற்று, உன் வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள், உன் நம்பிக்கையை உயிரோடு வைத்துக்கொள்.
அந்த நிழல் உன்னிடம் வந்தது தெய்வத்தின் அருள் தொடங்கும் முன். இருள் எப்போதும் ஒளிக்கு முன் வரும். நீ பயப்பட வேண்டியதில்லை. அது அம்மன் வருகையின் அறிகுறி. அவள் வரும்போது பழைய ஆற்றல்கள், சாபங்கள், பயங்கள் எல்லாம் கிளம்பி செல்கின்றன. அதனால்தான் சிலர் இரவு நேரங்களில் நிழல் சுற்றுகிறது என்று உணர்கிறார்கள். உண்மையில் அது துர்சக்தி அல்ல, அது அம்மன் சுத்தம் செய்கிற நேரம். என் தங்கமே, சில நேரங்களில் நீ உன் மனதில் நான் இதை சகிக்க முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறாயா? அதே நிமிடத்தில் அந்த நிழல் உன்னை சுற்றி நிற்கும், ஏனெனில் உன் மனம் திறந்துவிட்டது. ஆனால் நீ, நான் அம்மனை நம்புகிறேன் என்று சொன்னால் அந்த நிழல் உன்னை தொடக்கூட முடியாது. நம்பிக்கை என்பது உன் ஆன்மாவின் பாதுகாப்பு கவசம். நீ அம்மனை நம்பினால் எந்த துர் ஆற்றலும் உன்னை தாக்க முடியாது. உன் வீட்டில் புனித ஆற்றலை பரப்புவது உன் பொறுப்பு. ஒவ்வொரு காலை நீ எழுந்ததும், அம்மா, என் வீட்டை உன் அருளால் சுற்றி காக்கவும் என்று சொல்லு. உன் வீட்டின் வாசலில் சிறிது நெய் விளக்கு ஏற்றி வைக்கவும். அந்த ஒளி உன் மனத்தின் ஒளியை பிரதிபலிக்கும். என் பிள்ளையே, உன் வீட்டில் உள்ள கண்ணாடிகள், சுவர்களும் உன் ஆற்றலை பிரதிபலிக்கின்றன. நீ கோபமாக இருந்தால் அந்த ஆற்றல் மீண்டும் உன்னை அடிக்கும். நீ அமைதியாக இருந்தால் அந்த அமைதி பல மடங்கு திரும்பி உன்னிடம் வரும். அதுதான் அம்மனின் விதி. அதனால்தான் அவள் சொல்கிறாள், என் பிள்ளையே, உன் மனத்தை சுத்தமாக வைத்துக்கொள், உன் வீட்டில் நான் நிற்பேன். இரவு நேரம் உன் வீட்டில் நீ ஒருவராக இருந்தாலும் நினைவில் கொள், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. அம்மன் உன் பக்கத்தில் நின்றிருக்கிறாள். அவள் உன் சுவாசத்தில், உன் இதய துடிப்பில், உன் சிந்தனைகளில் இருக்கிறாள். அந்த நிழல் உன்னை திடுக்கிடச் செய்யலாம், ஆனால் அதை வெல்லும் ஒளி உன் உள்ளத்திலேயே இருக்கிறது. நீ செய்ய வேண்டியது சிறியது. ஒவ்வொரு இரவிலும் படுக்கும் முன், அம்மா எனக்காக இருக்கிறாள் என்று மனதில் சொல்லு. அந்த நம்பிக்கை உன் வீட்டை ஒளியாக மாற்றும். உன் கனவுகள் இனிமையாகும். உன் வாழ்க்கை அமைதியால் நிரம்பும். என் தங்கமே, வாழ்க்கையில் நிழல் என்பது எப்போதும் தவறு அல்ல. அது உன்னை ஒளி நோக்கி அழைக்கும் ஒரு அறிகுறி. அந்த நிழல் உன் வாழ்க்கையில் தோன்றியது உன்னை காப்பாற்றத்தான். அது உன்னை விழித்தெழச் செய்தது. நீ இப்போது விழித்திருக்கிறாய், நம்பிக்கை உயிரோடு இருக்கிறது, அதுவே முக்கியம். நீ உன் வீட்டில் அந்த நிழலை மீண்டும் கண்டால் பயப்படாமல், அம்மா, உன் அருளை நான் உணர்கிறேன் என்று சொல்லு. அந்த நிழல் உடனே மறைந்து விடும். ஏனெனில் இருள் ஒளியின் முன்னால் நிலைக்க முடியாது. உன் வீட்டில் இனிமேல் அமைதி நிலவும். உன் குடும்பம் ஒளியால் நிரம்பும். உன் மனம் மகிழ்ச்சியால் மலரும். ஏனெனில் வராகி அம்மன் உன் வாசலில் நின்றிருக்கிறாள். பயம் கொள்ள வேண்டாம், அவள் சொல்கிறாள். என் பிள்ளையே, அந்த நிழல் நான்தான், உன்னை காக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் மனத்தில் இன்னும் அந்த இரவு நினைவுகள் ஓடிக்கொண்டிருக்கிறதா? வீட்டில் எல்லோரும் தூங்கிய பிறகு அந்த ஒரு மெல்லிய சத்தம், அந்த நிழல் மெதுவாக சுவர் வழியாக சாய்ந்து வருவது போல தோன்றிய தருணம்.
அது உன்னை பயமுறுத்தியது. ஆனால் உண்மையில் அது ஒரு பயம் அல்ல, அது உன் ஆன்மாவின் விழிப்பு. நம்பு என் பிள்ளையே, அந்த நேரம் உன் வாழ்க்கையின் மாற்றத்தின் தொடக்கம். அம்மன் உன்னிடம் பேசும் தருணம் எப்போதும் அமைதியில்தான் வரும். பகலில் சத்தங்கள், பேச்சுகள், கவலைகள் நம்மை சுற்றி இருக்கும். ஆனால் இரவில் உலகம் அமைதியாகும் போது அவள் உன் உள்ளம் வழியாக பேசுகிறாள். அந்த நிழல் அவளின் அடையாளம். அது உன்னை சோதிக்க வந்தது அல்ல, அது உன்னை விழித்தெழச் செய்ய வந்தது. என் தங்கமே, அந்த இரவு நிழல் சுற்றியது போல உன் வாழ்க்கையிலும் பல முறை இருள் சுற்றி இருந்ததா? ஒருவரின் பொறாமை, மற்றொருவரின் சொல்வினை, உன் உழைப்பை மங்கச் செய்த அனுபவங்கள், இவை எல்லாம் நிழல்கள்தான். ஆனால் அவை நிலைக்க முடியாது, ஏனெனில் அம்மன் உன் பின்னால் நிற்கிறாள். உன் நம்பிக்கை ஒரு தீபம் போல. எத்தனை காற்று வீசினாலும் அந்த தீபம் முழுமையாக அணையாது. நீ நினைவு படுத்திக் கொள் என் பிள்ளையே, ஒரு தீபம் ஒரு அறையை ஒளியால் நிரப்பும். அதுபோல் ஒரு நம்பிக்கை ஒரு குடும்பத்தை காக்கும். நீயே அந்த நம்பிக்கை. உன் மனம் தான் அந்த தீபம். அந்த நிழல் தோன்றியது உன் தீபத்தை இன்னும் பிரகாசமாக எரியச் செய்ய. அம்மன் உனக்கு சொல்கிறாள், என் பிள்ளையே, நிழலை பார்த்து பயப்படாதே. அது உன் ஒளியை தேடி வந்தது. உன் உள்ளத்தின் ஒளியை நான் இன்னும் பிரகாசமாக்குவேன். அந்த நேரத்தில் நீ அவளிடம் உன் மனதை திறந்து விடு. அம்மா, என்னை வழிநடத்து, என் வீட்டை காக்க என்று சொல். அந்த வார்த்தைகள் ஒரு ஜபம் அல்ல, ஒரு அதிசயம். நீ அறிந்தாயா என் தங்கமே, ஒவ்வொரு வீட்டிலும் நிழல் இருக்கும். ஆனால் அது துர் ஆற்றல் அல்ல. சில சமயம் நாம் சேர்த்து கொண்ட துக்கம், கோபம், கவலை ஆகியவை அந்த நிழலாக மாறுகிறது. உன் மனதில் நீ சுத்தம் செய்யும் போது அந்த நிழல் தானாகவே ஒளியாக மாறும். அதற்கான வழி அம்மன் பெயரை சொல்லுவது. வராகி அம்மா, என் வீட்டை உன் அருளால் நிரப்பவும் என்று ஒவ்வொரு நாளும் சொல்லு. அந்த வார்த்தைகள் உன் சுவாசத்தில் கலந்து உன் வீடு முழுவதும் பரவிவிடும். நம்பு என் பிள்ளையே, அதே நேரத்தில் அந்த நிழல் ஒளியில் கரையும். இரவு 12 மணி என்றால் சிலர் பயப்படுகிறார்கள். ஆனால் அது ஒரு சக்தியின் நேரம். உலகம் தூங்கும் பொழுது தெய்வ சக்திகள் இயங்கும் நேரம். அந்த நேரத்தில் நீ விழித்திருந்தால் உன் ஆன்மா ஒரு நிமிடம் பிரபஞ்சத்துடன் இணைகிறது. அதுதான் அந்த நிழல் உனக்கு தோன்றும் நேரம். நீ அவளை உணர்ந்தால் போதும், அவள் உன்னை காக்கும். நீ உன் மனத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வீட்டில் கோபம், சண்டை, சத்தம் இருந்தால் அந்த நிழல் ஆற்றல் தங்கிவிடும். ஆனால் அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி இருந்தால் அம்மன் தங்குவாள். உன் வீடு அவளின் ஆலயம் ஆகும். ஒரு நாள் நீ அந்த நிழலை மறுபடியும் பார்க்கலாம். ஆனால் இந்த முறை நீ பயப்பட மாட்டாய். ஏனெனில் உன் மனம் புரிந்திருக்கும், அது ஒரு அறிகுறி, ஒரு மாற்றத்தின் தொடக்கம்.
நீ உடனே அம்மனை அழைப்பாய். அவள் வருவாள், உன் அருகில் நின்று, என் பிள்ளையே, நீ தைரியமாக இரு என்று சொல்லுவாள். அந்த நிழல் எப்போதும் உன்னை சோதிக்க வராது. சில நேரங்களில் அது உன் மனத்தை சுத்தம் செய்ய வருவது. நீ கவனிக்கிறாயா, சில நாட்களில் திடீரென மனம் அழுத்தம் குறைகிறது, ஒரு நிம்மதி வரும். அதுதான் அம்மன் உன் வீட்டில் வலிமை சேர்க்கும் தருணம்.